Aanmeega Thagavalgal நண்பர்களுக்கு வணக்கம். நாம் செய்து முடிக்க வேண்டும் என்று நினைக்கும் காரியம் எந்தவித தடைகளும் இன்றி நடைபெற வேண்டும் என்பதே நாம் அனைவரின் ஆசை. ஆனால் பல நேரங்களில் அவ்வாறு நடப்பதில்லை. ஏதாவது ஒரு தடங்கல் வந்து நாம் செய்ய வேண்டிய காரியம் நின்றுவிடும். இப்படியான தடங்கல்களில் இருந்து முற்றிலும் விடுபட்டு எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றியாக மாற ஒரே ஒரு மூலிகை வேர் நம்மிடம் இருந்தால் போதும். அது எந்த மூலிகை வேர், அதனை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம். பொதுவாக ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பிப்பதற்கு முன்பாக விநாயகரை வணங்கும் வழக்கம் அனைவருக்கும் இருக்கும். அப்படிப்பட்ட விநாயகருக்கு உகந்த செடியாக கருதப்படுவது எருக்கஞ்செடி. இந்த எருக்கஞ்செடியின் பூக்கள் விநாயகருக்கு உகந்த பூக்களாக கருதப்படுகிறது. ஆகையால் தான் விநாயகர் சதுர்த்தி அன்று எந்த வகை பூக்களை வைத்தாலும் எருக்கம் பூவை வை பூஜிக்கிறோம். பொதுவாகவே இந்த எருக்கஞ்செடியை யாரும் வீட்டில் வளர்ப்பது கிடையாது. இந்த எருக்கஞ்செடியில் இரண்டு வகைகள் இருக்கு. நீல நிற எருக்கஞ்செடி, வெள்ளை நிற எருக்கஞ்செடி. அதிக மூலிகைத்தன்மையும் தெய்வீக சக்தியும் கொண்டது வெள்ளை எருக்கஞ்செடி தான். அதனால தான் வெள்ளை எருக்கிலான விநாயகரை வீட்டு பூஜை அறையில் வச்சு வணங்குறத நாம் பார்த்துருப்போம். அப்படி அவரை வணங்குவதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். அப்படிப்பட்ட இந்த வெள்ளை எருக்கின் செடியினுடைய வேரை வைத்துத்தான் இன்று நாம் காரிய சித்திக்குரிய பரிகாரத்தை செய்ய போகிறோம். இதற்கு தேவை வெள்ளை எருக்கன் செடியினுடைய வேர். முதலாவதாக இந்த செடியினுடைய வேரை வீட்டிற்கு கொண்டு வருவதற்குரிய நாளை பற்றி பார்ப்போம். இதற்கு குடும்ப தலைவரின் ராசியில் இருந்து ஐந்தாம் இடம், இரண்டாம் இடம், பதினோராம் இடம் பிடித்திருக்கக்கூடிய நட்சத்திரமுடைய நாளில்தான் இந்த வெள்ளை எருக்கு செடியின் வேரை வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும். அதாவது வீட்டினுடைய குடும்பத் தலைவர் மேஷ ராசியாக இருந்தால் இரண்டாம் இடமாக ரிஷப ராசியும், ஐந்தாம் இடமாக சிம்ம ராசியும், பதினோராம் இடமாக கும்ப ராசியும் வரும். இந்த ராசிகளுக்குரிய நட்சத்திரம் வரும் நாளில்தான் நீங்கள் வெள்ளெருக்கு செடி வேரை வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும். ஆக உங்கள் ராசிக்கு எந்த நட்சத்திரம் இரண்டு, ஐந்து, பதினோராம் இடமாக வருகிறது என்று பார்த்து அந்த நாளில் அந்த வேரை வீட்டிற்கு கொண்டு வாருங்கள், அதாவது வாங்கி வாருங்கள். பிறகு அந்த வேர் முழுவதும் மஞ்சளை பூசிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக கோமியத்தை ஊற்றி அந்த வேரை கழுவுங்கள். பிறகு சுத்தமான தண்ணீரை வைத்து அதனை கழுவுங்கள். அடுத்ததாக சந்தனத்தை அந்த வேர் முழுவதும் பூசுங்கள்.
பிறகு பன்னீரை வைத்து அந்த வேரை கழுவுங்கள். பிறகு அந்த வேருக்கு சந்தன குங்குமம் வைத்து சாம்பிராணி தூபம் காட்ட வேண்டும். இப்போது அந்த வேரை எங்கு வைக்க வேண்டும் என்று பார்ப்போம். சாம்பிராணி காட்டிய அந்த வேரை உங்கள் வீட்டின் ஈசான்ய மூலையிலோ அல்லது கன்னி மூலையிலோ கட்டிவிடலாம். அதற்கு வசதி இல்லாதவர்கள் வீட்டின் பூஜை அறையிலேயே அதனை வைக்கலாம், தவறு கிடையாது. அவ்வளவுதான். தினந்தோறும் இந்த வேருக்கு நீங்கள் சாம்பிராணி தூபம் காட்ட வேண்டும். நீங்கள் வீட்டிலிருந்து வெளியே செல்வதற்கு முன் அந்த வேரை உங்களுடைய மோதிர விரலால் தொட்டு வணங்கிய பிறகு சென்றால் நீங்கள் நினைத்த காரியங்கள் எந்த தடைகளும் இன்றி நிறைவேறும். தினந்தோறும் இவ்வாறு தொட்டு வணங்கி செல்வதன் மூலம் உங்களிடம் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் விலகி நேர்மறை ஆற்றல்கள் பெருகி ஒரு அபரிமிதமான சக்தி கிடைப்பதை போல் உங்களால் உணர முடியும். எளிமையாக கிடைக்கும் இந்த வெள்ளெருக்கு செடியின் வேரை வைத்து ஒரு முறை இப்படி செய்து தினந்தோறும் சாம்பிராணி தூபம் காட்டி மோதிர விரலால் தொட்டு வணங்கி சென்றாலே போதும். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் எந்தவித தடங்கல்களும் இல்லாமல் நல்ல முறையில் நிறைவேறும். நம்பிக்கையோடு செய்யுங்கள், நிச்சயம் அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது ஆன்மீக தகவல்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.